உங்ககிட்ட நான் சில டவுட்ஸ் கேட்கலான் இருக்கேன். ஜூசஸ் பொதுவாக கேரட் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு உடல் ரீதியா என்ன மாற்றங்கள் வரும்?
முதல்ல கேரட்டு நம்ம ஊர் உணவே கிடையாது இல்லைங்களா? அது வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணது. சரி, எது எப்படி இருந்தாலும் அது சத்து இருக்கா இல்லையா இருக்கத்தானே செய்யுது.
ம்
எல்லாத்துலேயும் சத்து இருக்கத்தாங்க செய்யுது. அப்போ சுகர் இருக்கவங்க அதில் சாப்பிடலாமா அப்படிங்கும்போது அது மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ம் அடுத்ததா சார், பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால என்ன சார் பலன்?
இப்போ இந்த பீட்ரூட் சாப்பிட்றது அதுவுமே நான் சொன்னது போல் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பீட்ரூட் வந்து காயா கிழங்கா? இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கிற கேரட்டும் சரி
பீட்ரூட்டும் சார்.
பீட்ரூட்டும் சரி கிழங்கு வகைகளை சேர்ந்தது. ஏன்னா மண்ணுக்கு கீழே தானே வருது.
ஆமா ஆமா ஆமா.
மண்ணுக்கு கீழே வர்றது எல்லாமே கிழங்கு வகைகள் தானே. ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே பச்சையாக அரைச்சி அரைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கேரட்டும் சரி பீட்ரூட்டும் சரி. இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 டீஸ்பூன் 2 டீஸ்பூனோ வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு டீஸ்பூனாக வந்து இஞ்சி சாறு கலந்து சாப்பிட்றது. ஏன்னா மஞ்சளும் பெப்பரும் கலந்த ஒரு தூள் ஒரு கலவை எடுத்துக்கிறது வந்து நல்லதான். ஆனால் அல்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்கவே கூடாது.
ம்.
அது தேவையில்லாத ஒரு வேலையாக போயிடுது. எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது தான். ஆனால் எல்லாருக்கும் எல்லாமே ஏற்றுக்கிறது இல்லை இல்லைங்களா? அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். இப்போ இந்த நீங்கள் சொன்னது போல் மஞ்சள் பெப்பர் கலந்த தண்ணீர் வெறும் வயிற்றுல, அது நீங்கள் என்ன சொன்ன வெறும் வயிற்றுல குடிக்க சொன்னீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்புங்க.
பல்ல வளர்க்காம.
நம்ம இலக்கிய காலத்துலேருந்து நெல்லிக்கனி அவ்வை பாட்டி வந்து அதிகமானுக்கு என்னத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அவன் பொண்ணும் பொருளும் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா அரசனுக்கு அது எல்லாமே இருக்குது. அவன் நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்றதுக்காக நெல்லிக்கனியை கொடுக்குறாங்க. அது சாப்பிட்டா சாவே வராது அப்படின்னா.
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு உபயோகம் உள்ளதான பதிவு நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. நிறைய பேர் நிறைய விஷயங்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இன்றைய காலகட்டத்துல என்ன மாதிரியான ஜூசஸ் குடிச்சா நல்லது, அது மட்டும் இல்ல இது என்னென்ன பலனை கொடுக்கும்ன்றதை பத்தி நமக்கு சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் Aanmiga Ula நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
சார், அதாவது நல்ல சத்துள்ள பொருட்களை சாப்பிட்றது வந்து இப்போ வந்து ரொம்ப கஷ்டமா போச்சு. நிறைய பேர் அதை யூஸ் பண்றதே இல்லை இல்லையா? ஸோ என்ன மாதிரியான பொருட்களை குடிச்சா அதுக்கு என்ன ரிசல்ட் கொடுக்கும்ன்றது கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்ககிட்ட நான் சில டவுட்ஸ் கேட்கலான் இருக்கேன். ஜூசஸ் பொதுவாக கேரட் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு உடல் ரீதியா என்ன மாற்றங்கள் வரும்?
இப்போ இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் இந்த கேரட் ஜூஸ் வந்து நிறைய பேசப்பட்டுருக்கு. காலையில் எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல கேரட் ஜூஸ் சாப்பிடுங்க, கலரு நல்லா வரும், அதில் வந்து விட்டமின் சி இருக்குது, கண்ணு நல்லா தெரியும் அப்படின்னு. அதுக்கு என்ன அவங்க ஒரு லாஜிக் சொல்கிறாங்கன்னா, கேரட்டை கட் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே ஒரு அதை கண்ணை ஜூம் பண்ணி பார்த்தா எப்படி தெரியுமோ அதே மாதிரி கேரட்டோடது இருக்குது. அப்போ இதுக்கு அதுக்கு லிங்க் இருக்குது, இதை சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல கேரட்டு நம்ம ஊர் உணவே கிடையாது இல்லைங்களா? அது வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணது. சரி, எது எப்படி இருந்தாலும் அது சத்து இருக்கா இல்லையா இருக்கத்தானே செய்யுது.
ம்
எல்லாத்துலேயும் சத்து இருக்கத்தாங்க செய்யுது. ஸோ அது சாப்பிட்டா வந்து ரத்தம் ஊறுதா, கண்ணுக்கு நல்லதா, இதுக்கு ரத்தத்துக்கு நல்லதாலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நல்லது தான், எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதில் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கே, அப்போ சுகர் இருக்கவங்க அதில் சாப்பிடலாமா அப்படிங்கும்போது அது மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ம் ம். அடுத்ததா சார், பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால என்ன சார் பலன்?
ஆமாங்க, பீட்ரூட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளட்டு சொல்கிறாங்களே, ஹீமோகுளோபின் டெவலப் ஆகுறதுக்காக பீட்ரூட் ஜூஸ் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
இப்போ இந்த பீட்ரூட் சாப்பிட்றது அதுவுமே நான் சொன்னது போல் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பீட்ரூட் வந்து காயா கிழங்கா? இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கிற கேரட்டும் சரி
பீட்ரூட்டும் சார்.
பீட்ரூட்டும் சரி கிழங்கு வகைகளை சேர்ந்தது. ஏன்னா மண்ணுக்கு கீழே தானே வருது, மண்ணுக்கு கீழே வர்றது எல்லாமே கிழங்கு வகைகள் தானே.
ஆமா ஆமா ஆமா.
இந்த கிழங்கு வகைகள் வர்றது எல்லாமே மனித உடலுக்கு சர்க்கரையையும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா வாதத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்குது இல்லைங்களா? அப்போ இது சாப்பிட்லாமா அப்படின்னா நல்லது தான், எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ரெகுலராக எடுக்கும்போது அது கொஞ்சம் பார்த்து இருக்கணும். இதில் வேணால் கொஞ்சம் இஞ்சி சாறு மிக்ஸ் பண்ணி சேர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இஞ்சி சாறு ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே பச்சையாக அரைச்சி அரைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கேரட்டும் சரி பீட்ரூட்டும் சரி. இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 டீஸ்பூன் 2 டீஸ்பூனோ வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு டீஸ்பூனாக வந்து இஞ்சி சாறு கலந்து சாப்பிட்றது ஒன்று. அதில் இருக்கக்கூடிய அந்த ஏன்னா எல்லா மூலிகையிலையும் எல்லா காய்கறிகளையும் எல்லா பழ வகைகளையும் உடலுக்கு தேவையானது இருக்குது, தேவையில்லாதது இருக்குது இல்லைங்களா? நம்ம மனசு மாதிரியே நல்லது இருக்குது.
ம்
சில நேரமும் நல்லது நினைக்கிறோம், சில நேரம் கெட்டதுன்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு தேவையில்லாத தன்மையை நீக்குகிறதுக்கு வந்து இஞ்சிச்சாறு பெட்ரு. அந்த இஞ்சிச்சாருமே வந்து எப்படி பயன்படுத்தணுங்கிறது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதையுமே சுத்தி பண்ணி சாப்பிடணும். அதாவது இஞ்சி சாறு எடுத்து, அதாவது தோல் சீவிட்டு தட்டி கொஞ்ச நேரம் வச்சிருந்து அந்த சாறை வந்து தெளிய வைக்கிறோம்.
ம்.
கீழே வந்து சுண்ணாம்பு படிமம் சேர்ந்துரும். மேலே இருக்கிற அந்த தெளிவை மட்டும் எடுத்து பயன்படுத்துறது தான் இஞ்சி சாறு பயன்படுத்தக்கூடிய முறை. நீங்கள் என்ன சாறு வேணால் எடுத்து பயன்படுத்துங்க. இஞ்சி சாறை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடலுக்கு தேவையான ஒரு நல்ல இது மட்டும் எடுத்துக்கும்.
வெறும் வயிற்றுல வந்து இந்த மஞ்சள், அதாவது வெது வெது தண்ணியில சிட்டிகை மஞ்சளும் மிளகும் சேர்ந்து கலந்து குடிச்சிங்கன்னா உடலுக்கு நல்லதுன்றாங்க.
ம் ம்
இது மருத்துவ ரீதியா என்ன பலன் கொடுக்கும் சார்?
இல்லை தேவைன்னா அதை எடுத்துக்கலாங்க. ஒருத்தவங்களுக்கு தீராத காய்ச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, அல்லது இம்யூனிட்டி பவர் குறைஞ்சிருச்சு, என்ன மருந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு எடுத்துக்க மாட்டேங்குது அப்படிங்கிற போது இது தேவைன்னா மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கலாம். ஏன்னா மஞ்சளும் பெப்பரும் கலந்த ஒரு தூள் ஒரு கலவை எடுத்துக்கிறது வந்து நல்லதான். ஆனால் அல்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்கவே கூடாது.
ம்
அது தேவையில்லாத ஒரு வேலையாக போயிடுது. இது யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா அதிகப்படியான உடல் பருமன் இருக்கிறவங்க, வயிறு பெருசாக இருக்குங்க அப்படிங்கிறவங்க, ஒரு ஊழ சதைன்னு சொல்லுவோம் நாங்கள், பொது பொதுன்னு இருப்பாங்க, ஒரு 4 ஸ்டெப் ஏறினாலே தசு புசுன்னு உட்காந்துக்குவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அது எடுத்துக்கலாம். அல்லது சில பேர் சொல்லுவாங்கள்ல, ஒரு சின்ன குளிர்ந்த காத்தடிச்சா கூட அவனுக்கு சேர மாட்டேங்குதுங்க, அல்லது ஒரு வெயிலில் போயிட்டு வந்தால் கூட சேர மாட்டேங்குது, சூடு பிடிச்சிட்டே இருக்குங்கிறாங்க. அப்போ என்னன்னா உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குன்னு. இந்த இம்யூனிட்டி பவரை அதிகப்படியாக உடனே கொடுக்கணும் அப்படின்னா, ஏற்றணும் அப்படின்னா, இந்த நீங்கள் சொன்னது போல் மஞ்சளையும் கூட பெப்பர் தூளையும் கலந்து கொடுக்குறாங்க. சில இடங்களில் மின்ட்டும் கலந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா, புதினா கலந்து கொடுக்குறாங்க. சில இடங்களில் கொத்தமல்லி சேர்ந்து கொடுக்குறாங்க, இஞ்சி சாறு கலந்து கொடுக்குறாங்க. அவங்கவுங்களுடைய நாலேஜுக்கு அவங்கவுங்க படித்த விஷயத்தை வச்சு அல்லது யாராவது சொல்லியிருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணி அவங்க செஞ்சிட்ருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ரு தான். ஆனால் இது எப்போ எடுத்துக்கணும் அப்படிங்கிறது, இப்போ வந்து சித்திரை வைகாசி மாதம் வெயில், பங்குனி சித்திரை வைகாசியெல்லாம் இது கவனமாக எடுக்கணும். இதை யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை அம்மை நோய் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு வீட்டில் சிலர் ஆத்தா பார்த்துருக்குங்கிறாங்க, அவங்களுக்கு வேணால் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். இது ரொம்பலாம் எடுக்க தேவையில்லைங்க. நீங்கள் சொன்ன மாதிரி டம்ளர் அளவில் எடுக்க தேவையில்லைங்க. ஒரு கால் டம்ளர் எடுக்கிறதே வந்து போதுமானதாக இருக்கும்.
இது கிளென்ஸ் பண்ணி உடம்ப சுத்தம் பண்ணுன்றாங்களே சார்.
ஆமாங்க, இது சுத்திகரிப்பு வேலையை தான் பண்ணுது. அந்த குடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வெளியே எடுக்கக்கூடிய வேலையை இது செய்யுது.
அழுக்கு
அதிலெல்லாம் எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அல்சர் இருக்கிறவங்களை அதிகப்படுத்தி விட்டுரும், அந்த பிரச்சனையை அதிகப்படுத்தி விட்டுரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குடல் புண்ணு அதிகமாகிடுச்சுன்னா அவங்களால வேறு எதுவுமே சாப்பிட முடியாது. ஒரு இட்லி சாப்பிட்டா கூட இந்த புண்ணுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா, ஒன்றும் வாமிட் சென்ஸோ அல்லது சாப்பிட்டோன்னே மோசம் போகக்கூடிய தன்மையோ வந்துடும்.
தூக்கி விட்டுடும்,
நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாங்க, எந்த ஒரு மருத்துவ முறையாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்விளைவுகளை நம்ம ஆராய்ஞ்சு தான் கொடுக்கணும். எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது தான், ஆனால் எல்லாருக்கும் எல்லாமே ஏற்றுக்கிறது இல்லை இல்லைங்களா? அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். இப்போ இந்த நீங்கள் சொன்னது போல் மஞ்சள் பெப்பர் கலந்த தண்ணீர் வெறும் வயிற்றுல, அது நீங்கள் என்ன சொன்ன வெறும் வயிற்றுல குடிக்க சொன்னீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்புங்க.
பல்ல வளர்க்காம
ஏன்னா ஏதாவது சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு உணவு எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு கால் மணி நேரம் கழித்து இதை எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அப்படி எடுத்துக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை.
சுத்திகரிக்கப்படணும். இன்னொன்னு சார், கருவேப்பிலையை டெய்லி ஒரு புடி அதை எடுத்து மென்னு முழுங்குங்க.
ம் ம்
பிடிக்காதவங்க ஒரு 2 மென்னு மென்னுட்டு டக்குன்னு தண்ணியை குடிச்சு முழுங்கிடுங்கன்றாங்க.
ம்
இது உடல்ல என்ன சார் செய்யும்?
இல்லைங்க, கருவேப்பிலை அப்படிங்கிறது எல்லாமே கூட குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு இதுதான். ரெண்டாவது அது ஒரு நல்ல வாசமான ஒரு விஷயத்தை இது வச்சிருக்கு. கருவேப்பிலை வாசம் இது எல்லாமே. அப்புறம் அப்படி பார்த்தா எதுவுமே தேவையில்லைங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, உடலுக்கு பிரச்சனை இருக்குது, அது தேவைன்னா எடுத்துக்கலாம்.
ம் ம்
தேவையில்லாமல் இது அவங்க செய்கிறாங்க அதனால நம்மளும் செய்யணும் அப்படின்ற ஒன்றும் கட்டாயம் இல்லை.
ம் ம் ம்
இப்போ இந்த கருவேப்பிலை எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னா, உடம்பு சூடு அதிகமாக இருக்குது, கண் எரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து அதை செய்கிறாங்க. ஆனால் தேவை இருக்கும் பட்சத்தில் எதையுமே செய்யலாங்க. தேவையில்லைன்னா யூடியூப்லேயோ இதுலேயோ பார்த்துட்டு அனாவசியமாக நம்ம செய்ய தேவையில்லைங்கிறது என்னுடைய கருத்து.
நித்தம் ஒரு முட்டைன்ற மாதிரி நித்தம் ஒரு நெல்லிக்கனி.
ம்
இது வந்து நிறைய மாற்றங்களை உங்களுக்கு தரும், உடல் ரீதியா, தோல் ரீதியா, தலைமுடி ரீதியான்றாங்க.
ம் ம்
அதை பத்தி சொல்ல முடியுமா?
இல்லை, நெல்லிக்கனி இப்போ இல்லைங்க. நம்ம இலக்கிய காலத்துலேருந்து நெல்லிக்கனி அவ்வை பாட்டி வந்து அதிகமானுக்கு என்னத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம பொண்ணும் பொருளும் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா அரசனுக்கு அது எல்லாமே இருக்குது. அவன் நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்றதுக்காக நெல்லிக்கனியை கொடுக்குறாங்க. அது சாப்பிட்டா சாவே வராது அப்படின்னா அவங்க நெல்லிக்கனி கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா, நெல்லிக்கனியில் அவ்வளோ சத்து இருக்குது இல்லைங்களா? இதை சாப்பிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இதை சாப்பிட்டா உனக்கு சாவே வராது அப்படின்னா வாழ்நாளை நீட்டிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. அதில் இருக்க மருத்துவ குணம் அப்படி. அப்போ டெய்லி வந்து ஆம்லா காலையிலேயும் சாயந்தரமும் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஆம்லா வந்து சுடுதண்ணியில், வெது வெதுப்பான தண்ணியில் ஆம்லா போட்டு ஒரு டீஸ்பூனும் அல்லது அதுக்கு கம்மியாகவோ தேன் கலந்து ரெகுலராக சாப்பிட்டு வந்தாலே அவங்க உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளாக இருக்கட்டும், அல்லது இந்த குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளாக இருக்கட்டும், இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடப்புகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அது வந்து ஒரு பெரிய ஒரு கழிவு நீக்க பயிற்சியாக அது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறத நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். நிறைய புத்தகங்களையும் அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
எலுமிச்சம்பழ சாறு இது சாப்பிட்றதுனால என்ன சார் ஆகும்?
அது ஃபுல்லாகவே சிட்ரிக் ஆசிட்டுங்க. அதுவுமே நான் சொன்னது போல் குடல் புண்ணு அல்சரை அதிகப்படுத்த தான் போகுது. நெல்லிக்காய் சாறு மாதிரி உடம்புக்கு எலுமிச்சஞ்சாறு அவ்வளோ நல்லது செய்ய போகிறது இல்லை. ஏன்னா நெல்லிக்காய் சாறு வந்து அவ்வளோ நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் நெல்லிக்காய் சாரா எலுமிச்சை சாரா அப்படின்னா நெல்லிக்காய் சாறு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். அப்போது எலுமிச்சை வந்து எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு டைரெக்டாகவே சாரை எடுக்கக்கூடாதுங்க. இன்றைக்கி நம்ம ரோட்டில் பார்க்குறோம், சர்பத்து போடுவாங்க அல்லது கரும்பு சாறு சாப்பிட்றாங்க. அதில் வந்து எலுமிச்சை பழத்தை வச்சோ இஞ்சியை வச்சோ தான் கொடுப்பாங்க.
இஞ்சி எலுமிச்சம்பழம் போடுவாங்க.
அப்போ எலுமிச்சம்பழமும் இஞ்சியும் வந்து தனியாக எதுவுமே பயன்படுத்த எடுக்க தேவையில்லை. நான் இஞ்சி சாறு முந்தி வந்துங்க காலைல எந்திரிச்சதே வந்து இஞ்சி சாறு குடித்தாங்க நம்ம பெரியவங்க. வந்து இஞ்சி சாறு ஒரு தட்டி சாறு எடுத்து அதை சுத்தி பண்ணி ஒரு கால் டம்ளர் கால் டம்ளர் குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன், அதுவே தப்புன்னு சொல்லுவேன். அது தேன் கலக்காமல் இஞ்சி சாறு பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறேன். என்னங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அதிகப்படியான அந்த புண்ணு உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள். ஏன்னா குடல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தானே, அதுக்குள்ளே வந்து போய் சேர்ந்துச்சு அப்படின்னா பனிமானங்கள் சேர்ந்து புண்ணாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே புண்ணு இருக்கவங்களுக்கு அதை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த இஞ்சி, லெமன், தேன் இது மூணுத்தையும் கலந்து தினமும் சாரா யூஸ் பண்ணி குடிச்சா
தேன் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இஞ்சி சாறு, இஞ்சி, லெமன், தேன்.
தேன் சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் லெமனை விட நெல்லிக்காய் சாறு ரொம்ப ரொம்ப பெட்டருங்க. நல்லா எல்லாரும் சாப்பிட்லாம். அதாவது அல்சர் இருக்கவங்களும் சாப்பிட்லாம், அல்சர் இல்லாதவங்க சாப்பிட்லாம். அல்சரையும் சீக்கிரமாக குணமாக்கும்.
மக்களை பொதுவா நம்ம வந்து ஜோதிடரை போய் ஏன் பாக்குறோம் அப்படின்னா, ஒரு வீட்டுல வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு உடல்நிலை குறைபாடு வந்துகிட்டே இருக்கும் போது இந்த வீட்டுல ஏதோ ஆயிடுச்சு, கண் திருஷ்டி பட்டுருச்சு, நம்ம போய் ஒரு ஜோசியரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போய் ஜோதிடரை நாடி போவோம். ஒண்ணு பண பிரச்சனை, இல்ல உடல் பிரச்சனைக்கு தான். சோ நம்ம மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் சொன்ன மாதிரி இந்த எளிமையான முறையை நீங்க தினமும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணீங்கன்னா நோயற்ற வாழ்வு வாழலான்றதுதான் அவர் சொல்றாரு. நன்றி சார்.
வணக்கம்.